மொளகா கிள்ளி சாம்பார் ஈஸியாகவும் இருக்கணும் அண்ட் டேஸ்ட்டாகவும் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் பருப்பை நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டு அதில் பூண்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு குக்கரை மூடி வச்சிருங்க. ஒரு 4 விசில் விட்டு இறக்கி வச்சிருங்க. அடுத்து 3 பல் பூண்டு தோலோட அப்படியே போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம், சீரகம், 2 மிளகு. இது கூட நீங்கள் பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். என்னோட கிட்ஸ் அவ்வளோவா காரம் சாப்பிட மாட்டாங்கன்றதால இதில் நான் பச்சை மிளகா ஆட் பண்ணல. நல்லா இந்த இடிக்கல்ல போட்டு தட்டி வச்சுக்கோங்க. சாம்பார் சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, சீரகம் போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த இடிச்சு வச்ச எல்லாத்தையும் போட்டுட்டு அதில் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸ் இதை வதக்கி விட்டா போதும். இது நான் வீட்லயே செஞ்ச குழம்பு மிளகாத்தூள். இதை தான் நான் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவேன். உங்ககிட்ட சாம்பார் பொடி இருக்குன்னா நீங்க அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் இந்த குழம்பு மிளகாத்தூள் சூப்பரா இருக்கும் இந்த சாம்பாருக்கு. அதையும் போட்டு ஒரு 1 மினிட் கொஞ்சம் வதக்குற மாதிரி பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம ஏற்கனவே வேக வச்சிருக்கிற அந்த பருப்பை ஊற்றி அது கூடயே நம்ம புளி தண்ணி கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கலாம். அதையும் எடுத்து ஊற்றிக்கோங்க. அந்த தாளிப்புலேயே ஒரு வரமிளகாயும் போட்டுக்கோங்க. ஒரு கொதி வந்ததும் நல்லா கொத்தமல்லி தழையை தூவி இறக்கி பாருங்க, செம்மையா இருக்கும். காய் இல்லாம சமைக்கிற சாம்பாருக்கு இது செம்ம டேஸ்டா இருக்குங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்களேன்.